வணக்கம் மக்களே, காகத்துக்கு உணவளிப்பது நல்லதா கெட்டதா? காகத்துக்கு தினசரியும் நீங்க உணவளிச்சீங்கன்னா இந்த வீடியோவை மிஸ் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. காகத்துக்கு உணவளிப்பதனால நமக்கு பல நன்மைகளும் இருக்குது, பல தீமைகளும் இருக்குது. நமக்கு நடக்க போற நல்லதையும் கெட்டதையும் காகங்களால கணிக்க முடியும். அதனாலதான் பல அறிகுறி மூலமாக காகம் நிறைய பல வழிகள்ல நமக்கு உணர். ஆனா அது என்னென்ன அறிகுறின்னு நம்ம பலருக்குமே தெரியாம இருக்க கண்டிப்பா வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்க, தெரிஞ்சுக்கலாம். இந்த உலகத்துல வாழ்ற ஒவ்வொரு உயிருக்குமே ஒவ்வொரு சக்தி உண்டு. அதே போலதான் காகத்திற்கும் முன்னதாக நடக்க போவதை கணிக்கும் சக்தி உண்டு. அது மட்டும் இல்லாம சனி பகவானின் வாகனமும் காகம்தான். காகத்திற்கு தினசரி உணவளிப்பதனால சனி பகவானின் தீய பார்வை நம் மீது படாது. அது மட்டும் இல்லாமல் நம் முன்னோர்களை நினைத்து காகத்திற்கு தினசரி உணவளிப்பதனால் நம் முன்னோர்களின் வாழ்த்து நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம காகத்தில் இரண்டு வகை இருக்கிறது. ஒன்னு அண்டக்காக்கான்னு சொல்லுவாங்க, ஒன்னு சாதாரண காக்கா. இதுல அண்டங்காக்காக்கு சோறு வைப்பதை விட கழுத்தில் வெள்ளை நிறமாக இருக்கும் காகங்களுக்கு சோறு வைப்பது ரொம்ப நல்லது. காகம் சாஸ்திரத்தின்படி காகம் என்னென்ன செய்தால் அதுக்கு என்னென்ன பலன்கள் என்று பார்க்கலாம். காகம் அடிக்கடி வீட்டுக்கு வந்து கத்திக்கிட்டே இருந்துச்சுன்னா உங்க வீட்டுக்கு யாராவது விருந்தாளி வரப்போகிறார்கள் என்று அர்த்தம். இரவில் அசாதாரணமாக பறக்கும் காகங்கள் உங்களுக்கு எதிரி உள்ளதையும் உங்களுக்கு ஆபத்து நேரப்போகிறதை முன்கூட்டியே அறிவுறுத்துவதற்காக வருகின்றது. காகம் உங்கள் பாதத்தை நோக்கி பாய்ந்து வந்தால் உங்களுக்கு லட்சுமி கடாட்சம் முழுமையாக உள்ளது. நீங்கள் செய்கின்ற தொழிலாகட்டும் வேலையாகட்டும் முன்னேற்றம் பெறப்போகிறது என்று அர்த்தம். நீங்க காகத்துக்கு சாப்பாடு வச்சும் நீங்க சாப்பிடாம காகம் பறந்து போயிருச்சுன்னா உங்க முன்னோர்கள் ரொம்ப கோபமாக உள்ளார்கள் என்று அர்த்தம். கனவில் காகம் தலையை சுத்தி பறந்து கொண்டே இருந்தால் உங்கள் மீது கண் திருஷ்டி அதிகமாக உள்ளது என்று அர்த்தம். காகம் உணவு சாப்பிட்டு கொண்டிருந்தாலும் உணவை சாப்பிடாமல் தூக்கி பறந்து சென்றாலும் சரி, உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று அர்த்தம். வீட்டில் உள்ள பொருட்களை காகம் தூக்கி சென்றால் தீமை என்று அர்த்தம். கனவில் காகம் நம்மை துரத்துவது போலும் கொத்துவது போலும் கனவு கண்டால் சனி பகவானின் பார்வை நம் மீது உள்ளது என்று அர்த்தம். பறவை இனத்திலேயே சுத்தமான பறவை இனம்னு சொன்னா அது காகம் தான் சொல்லாங்க. ஏன்னா காகங்கள் தினசரி 2 முறை குளிக்குமாம். தன்னோட துணை இருக்கும்போது மற்ற துணையை தேடாதாம். காகத்திற்கு உணவு கிடைச்சிச்சுன்னா தான் மட்டும் சாப்பிட்டா போதாதுன்னு அதோட கூட்டத்தை அழைச்சி பகிர்ந்து உண்ணும் குணம் கொண்டது. உணவை மட்டும் பகிர்ந்து கொள்ளும் இனம் அல்ல, துன்பத்தையும் பகிர்ந்து கொள்ளும் இனமாகும். காக கூட்டத்தில் ஒரு காகம் இறந்து விட்டால் கூட மற்ற எல்லா காகங்களையும் காக்கா என்று அழைத்து கூடி துன்பத்தையும் பகிர்ந்து கொள்ளும் குணம் காகத்திற்கு உண்டு. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது மாதிரியான videos பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.